அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இந்த வெண்ணிலா என்ற தலைப்பில் வெண்ணிலா செடி வந்து எப்படி பராமரிக்கணும் என்ற தலைப்பில் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வெண்ணிலாவின் பின்செய் நேர்த்திகள். தொடர்ந்து வெண்ணிலா தோட்டத்தை பார்வையிடுதல் மிகவும் அவசியம். ஏனெனில் வளரும் கொடிகளுக்கு அவ்வப்போது தாங்கும் மரத்துடன் இணைத்து கட்ட வேண்டும். ரெண்டாவது, குறிப்பிட்ட தருணத்தில் சரியான உயரம் வெண்ணிலா வளர்ந்த பிறகு காவத்து செய்தல் கொடுத்தல் மிகவும் அவசியம். மேலும் சரியான சமயங்களில் நிழல் மரங்களை காவத்து செய்ய வேண்டும். பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் காணப்பட்டால் உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுத்தல் வேண்டும். வெண்ணிலாவின் வேர்கள் மண்ணில் மேல் மட்டத்திலேயே அதிகம் காணப்படுவதால் மண்ணை கொத்துவதும் கிளறுவதும் போன்ற நடவ நடவடிக்கைகள் அறவே தவிர்ப்பது மிகவும் நல்லது. களைகள் அதிகமாக காணப்பட்டால் கொடியை சுற்றிலும் சுமார் இரண்டு அடி அகலத்திற்கு கைகளால் எடுக்க வேண்டும். மற்ற பகுதிகளில் வீச்சுக்களை எடுத்து கொடியின் தூரில் பரப்பி மூடக்கு செய்தல் செய்தல் வேண்டும். அடுத்து மூடக்கு செய்தல். மூடக்கு செய்தல் என்பது இலை தழைகளை பரப்பி மண் மண் வெளியில் தெரியாமல் மூடுவது ஆகும். எப்பொழுதும் வெண்ணிலா தூரை சுற்றிலும் எளிதில் மட்கும் குப்பைகளை, அதாவது மட்கும் களை அல்லது இலைத்தழைகளை போன்றவற்றை ஐந்து முதல் ஆறு அங்குலம் கனத்திற்கு பரப்பி மூடக்கு செய்தல் வேண்டும். செசனஸ் தீவுகளில் செய்வது போல தேங்காய் உரிமட்டைகளை கொடியின் தூரை சுற்றிலும் வைத்தால் முடக்கு செய்தால் முடக்கு செய்யலாம். தேங்காய் நார் இருக்குல்ல, அதை வச்சு முடக்கு செய்யலாம். அடுத்து வந்து தேங்காய் நாரில் உள்ள பொட்டாசியம் சத்து வெண்ணிலாவிற்கு கிடைப்பதுடன் எப்பொழுதும் மண் ஈரம் காக்கப்படுகிறது. இதில் உள்ள முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் வெண்ணிலாவை சேதப்படுத்தும் நத்தைகள் இதனுள் பகல் நேரத்துக்குள் புகுந்து கொள்கின்றன. எனவே நத்தைகள் பிரச்சனை இல்லாத பகுதிகளில் இதை நல்ல ஒரு முடக்கு மற்றும் சத்து பொருளாக வெண்ணிலாவிற்கு பயன்படுத்தலாம். இதுதான் வெண்ணிலாவின் பின்செய் நேர்த்திகள் வந்து பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.